முழு நாடுமே ஒன்றாகின்ற தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 3 நாட்களுக்குள்ள மட்டும் 3000க்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. 6 பேருக்கு எதிராக சட்டவிரோதமான சொத்து பிரிவு விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்கு. நீதிமன்றத்தில் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கப்படுறதுக்கு முதல்லயே அந்த பணம் முடக்கப்படலாம், அரசுடைமையாக்கப்படலாம். இந்த மாதிரி 6 பேருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 20க்கும் அதிகமான நபர்கள் புனர்வாழ்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த முழு நாடுமே ஒன்றாகின்ற தேசிய போதைப்பொருள் ஒழிப்பு திட்டம் இதே வேகத்தில் முன்னெடுக்கப்படுமா இருந்தா, எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தடை இல்லாமல் அது நடக்குமா இருந்தா, ஒரு சில மாதங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அது கட்டாயம் கொண்டு வரும். என்னன்னு சொன்னா, போதைப்பொருள் கடத்துற நபர்கள் மட்டும் இல்லாம போதைப்பொருள் பயன்படுத்துறவர்கள் கைது செய்யப்படுறாங்க, புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க, போலீஸ் அதிகாரிகள் இதோட சம்பந்தப்பட்டிருந்தா கைது செய்யப்படுற சம்பவங்கள் பதிவாகுது. மிரிகான பிரதேசத்துல நேற்றிரவு ஒரு களியாட்ட மியூசிக் கன்சர்ட் நடந்திருக்கு. 500க்கும் அதிகமானவர்கள் இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 31 பேர் இளைஞர் யுவதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. யாழ்ப்பாணத்துல நடந்திருக்கிற சுற்றி வளைப்புல நேற்றும் இன்றைக்கும் மொத்தம் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஐஸ், ஹெரோயின் போதைப் பொருள் பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்படுது. போலீஸ் அதிகாரிகள் 2 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சம்பவமும் சுன்னாகத்துல பதிவாகி இருக்கு. சுன்னாகம் போலீஸ் நிலையத்துல 4 சந்தேக நபர்கள் ஹெரோயின் வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு நேற்று மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துறதுக்குன்னு சொல்லி போலீஸ் அதிகாரிகள் கூட்டி போயிருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்கள் தப்பியோடின சம்பவம் பதிவானதுக்கு பிறகு 2 போலீஸ் அதிகாரிகள் கடமையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற ஒரு செய்தி இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கைது செய்யப்படுறது, போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்படுறது, பணி நீக்கம் செய்யப்படுறது இதே வேகத்தில் முன்னெடுக்கப்படுமா இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு சில மாதங்களுக்குள்ள கட்டாயம் கொண்டு வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான சம்பவம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. Dikovita கடற்பரப்புக்கு ஒரு படகு கொண்டு வரப்படுது. 6 மீனவர்கள் என்ற போர்வையில போயிருக்கிற 6 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த படகினுடைய உரிமையாளரும் காலி பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. 500 கோடி ரூபாய் 500 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் அந்த படகுல இருந்து 16 பொதிகள்ல மறைச்சு வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல இலங்கையினுடைய கடற்படைக்கும் அரச புலனாய்வு பிரிவுக்கும் ஒரு ரகசியமான தகவல் கிடைக்குது. மேற்கு கடற்பரப்புல ஒரு படகு பயணம் செய்து கொண்டிருக்கு, மர்மமான முறையில இது பயணம் செய்து கொண்டிருக்கு, போதைப் பொருள் கடத்தல் நடக்கலாம் என்ற ரகசியமான தகவல் கிடைக்குது. அதுக்கமைய அந்த படகை தேடி சுற்றி வளைப்பு நடவடிக்கை இலங்கையினுடைய நேவியால கடற்படையால முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஒரு சில நாட்களா இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு 2 நாட்களுக்கு முதல்ல அந்த படகு சுற்றி வளைக்கப்பட்டு நேவி அந்த படகுல இருந்த நபர்களை கைது செய்திருந்தது. அந்த படகை அரசாங்கத்தினுடைய இல்லாட்டி கடற்படையினுடைய பொறுப்பில் எடுத்திருந்தது. இன்றைக்கு Dikovita கடற்பரப்புக்கு அந்த படகு கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதுல இருந்தது ஹெரோயினும் ஐஸ் போதைப் பொருளும் கிட்டத்தட்ட 350 கிலோகிராம் 500 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் என்றது இன்றைக்கு கரைக்கு கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அருண ஜெயசேகர பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அந்த இடத்துக்கு போயிருந்தார். அந்த இடத்துல உரையாற்றும் போது ஊடகங்களுக்கு கருத்து சொல்லும் போது சொல்றார், இதுக்கு பின்னால மீனவர்கள் என்ற போர்வையில் இதுக்கு மேலேயும் போதைப் பொருள் கடத்தல யாருமே ஈடுபட முடியாது, அதுக்கு கடைசி வரைக்கும் அனுமதி கொடுக்க முடியாது. வேற யாராவது நபர்கள் இதோட தொடர்பு பட்டிருப்பீங்களா இருந்தா நீங்களாவே விலகி கொள்றது நல்லது. நீங்க எப்படி ஈடுபடுறீங்க, எங்க இருக்கிறீங்கன்றது தெரியும். ஒரு சில நாட்களுக்குள்ள மிகப்பெரிய சுற்றி வளைப்புகள் நடத்தப்படலாம், எல்லாருமே கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை வந்து அவர் விடுத்திருக்கிறார். அந்த பொதிகள்ல இருந்து ஒரு லட்சண பொறிக்கப்பட்டிருந்தது. இப்ப ஒரு சில குற்றச்சம்பவங்கள் நடக்கிற சம்பவங்கள் இடங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு சில மாதங்களுக்கு முதல் நடந்த ஒரு சம்பவம் KPI சொல்லி எழுதப்பட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு கொலை சம்பவம் நடந்த சந்தர்ப்பத்தில் அது கஞ்சிப்பான இம்ரானுடைய பேரை குறிக்குதுன்ற மாதிரி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கிற போதைப் பொருளையும் VIP-999 சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த மாதிரியான கோட் இதெல்லாம் பயன்படுத்தப்படுறது வந்து ஒரு நபருக்கு சொந்தமானது இல்லாட்டி ஒரு தரப்புக்கு சொந்தமானதா இருக்கலாம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்துற சம்பவங்களா பார்க்க முடியும். பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு போதைப்பொருள் கடத்தல் மைய புள்ளியா இருக்கிற ஒரு முக்கியமான நபர் மூலமா தான் இலங்கை சேர்ந்த சில நபர்களுக்கு இந்த போதைப்பொருள் கடத்தப்பட்டிருக்கலாம் சொல்லி ஒரு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளிவந்திருக்கு. அந்த கோணத்திலையும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த நேரம் இன்றைக்கு பேலியகொட பிரதேசத்துல ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டிருந்தது. அதுல பௌத்த தேரர்கள் கலந்து கொண்ட நிகழ்வு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு உரையாற்ற நேரத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு சம்பந்தமான சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த நிகழ்வுல சஜித் பிரேமதாசவும் முன்னாள் ஜனாதிபதி விரட்டி அடிக்கப்பட்ட கோட்டாபய ராஜபக்சவும் ஒழுங்கான ஒரு ஆட்சியை செய்ய முடியாம போன கோட்டாபய ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார். இதை நான் மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த நாடும் சொல்லல. அஜித் தோவாலும் சில நாட்களுக்கு முதல்ல இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் குறிப்பிட்டிருந்தார். பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா இந்த மாதிரியான நாடுகள்ல ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கான காரணம் மோசமான ஒரு நிர்வாகம், மோசமான ஒரு ஆட்சி நிலவுனதான் காரணம் என்ற மாதிரி அவர் விமர்சிக்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அப்படி பதவியிலிருந்து நீக்கப்பட்ட கோட்டாபய ராஜபக்சவும் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டிருந்தார். அங்கு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதைப் பொருள் சம்பந்தமா ரெண்டு விஷயங்களை குறிப்பிட்டார். கட்டுநாயக்க அதிவேக வீதி அமைஞ்சிருக்கிற பிரதேசத்துல வந்து மின் விளக்குகள் சில நேரங்கள்ல சில மாதங்களுக்கு முதல்ல ஒளிராம இருந்ததாம். அது என்னன்னு சொல்லி தேடி பார்க்கிற நேரத்தில் அங்கிருந்த வயர்கள் திருடப்படுற சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இது செய்திகளையும் வெளிவந்திருந்தது. வயர்களை பாதுகாக்கிறதுக்குன்னு சொல்லி STF பாதுகாப்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியில போடப்பட்டிருக்கின்ற மாதிரி ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதுக்கு பின்னால் இருக்கிறது போதைப் பொருள் கடத்தல். இதனாலதான் போதைப் பொருள் கடத்தல்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எங்கெங்கெல்லாம் அது ஊடுருவி இருக்கின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இதுன்ற மாதிரி ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். 5ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனுடைய பேக்கை போய் பரிசோதனை செய்யற சந்தர்ப்பத்தில் எடுத்து பார்க்கிற நேரத்தில் அதுக்குள்ள போதைப் பொருள் இருக்கும். உதாரணத்துக்கு ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அப்படி எடுத்து பார்க்கிற நேரத்தில் அந்த மாணவன்ட அப்பாங்கன்னு சொல்லி தேடும் போது போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா குற்றச்சாட்டை எதிர்நோக்கி சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரா இருப்பார். அம்மா இந்த சிறுவனை பயன்படுத்தி கொண்டு தொடர்ச்சியா போதைப் பொருள் கடத்தல் ஈடுபடுற பல சம்பவங்கள் பதிவாகி வருது. இன்னும் பிரபல பாடசாலைகள் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. டீச்சர்ஸ் கூட பயப்படுறாங்க. அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் பேக்கை பார்க்கறதுக்கு பயமா இருக்கு. என்னன்னு சொன்னா தேடுற சந்தர்ப்பத்தில் அதுக்கு பின்னால் அந்த சிறுவனுக்கு பின்னாலேயே மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் கடத்தல் கும்பல் ஒளிஞ்சு கொண்டிருக்கு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. இதனாலதான் எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் எந்த விதமான பேதமும் இல்லாம அரசியல் கட்சிகள், பௌத்த தேரர்களினுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது என்ற மாதிரி இன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார். பௌத்த தேரர்கள் சம்பந்தமா ஜனாதிபதி இப்படி குறிப்பிடும் போது கலகுடாத்தே ஞானசார தேரர் இன்றைக்கு அரசாங்கத்திட்ட இல்லாட்டி பாதுகாப்பு அமைச்சிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. அமைச்சர் ஒருத்தருக்கு கொடுக்கப்படுற மாதிரி 2 போலீஸ் அதிகாரிகளினுடைய பாதுகாப்பு தனக்கு கொடுக்கப்படணுமா, பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுதுன்னு சொல்லி கலகொடத்தே ஞானசார தேரர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுக்கு அவர் குறிப்பிடுற காரணமும் வந்து சாதாரணமான ஒரு காரணம் கிடையாது. அடுத்த கட்ட செயற்பாடுகள் எப்படி இருக்கும் சொல்லி மறைமுகமா சொல்ற மாதிரியான காரணங்களாகவும் பார்க்க முடியும். பூகோள ரீதியில் உருவாகி இருக்கிற பயங்கரவாதம் என்று சொல்ற பயன்படுத்துறாரு. முஸ்லிம் கடும்போக்குவாதம், இந்த மாதிரியான விஷயங்களை நான் வெளிப்படுத்தி சில விஷயங்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறேன். இதனால் எனக்கு கடுமையான ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல புலனாய்வு பிரிவினுடைய உறுப்பினர்களும் என்னுடைய விகாரைக்கு வந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இதனால தான் அமைச்சர் ஒருத்தருக்கு எப்படியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்படுதோ அதே மாதிரியான பாதுகாப்பு தனக்கும் தரப்படணும்னு சொல்லி ஞானசார தேரர் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. கலகொடத்தே ஞானசார தேரர் என்றவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினரும் கிடையாது, அமைச்சரும் கிடையாது. சாதாரணமான ஒரு பௌத்த பிக்கு, ஒரு துறவி. அவர் துறவரம் பூண்டு விகாரையிலிருந்து செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து கொண்டிருப்பாரா இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ ஒரு நபருக்கு பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து அச்சுறுத்தல் வருதுன்னு சொன்னா, இப்ப ஒரு அரசியல்வாதிக்கு அச்சுறுத்தல் வருதுன்னு சொன்னா அதை ரெண்டு விதமா பார்க்க முடியும். ஒன்று, அரசியல்வாதி ஏதோ ஒரு குழுவோட சம்பந்தப்பட்டிருப்பார், எதிர்குழுவை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்துறாங்க, கொலை மிரட்டல் விடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்க முடியும். இல்லாட்டி ஒரு அரசியல்வாதி அரசாங்கத்தை சார்ந்த நபரா இருப்பார். இந்த அரசாங்கம் போதைப்பொருள் ஒழிப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரமா முன்னெடுத்து வருது, அதனால அந்த அரசியல்வாதிக்கு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கிட்ட இருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்படுறான். ஒரு தேரர் பௌத்த பிக்குவா இருக்கிற நபர் எதுக்காக போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கிட்ட இருந்து பயப்படுறார் என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுறதா இருந்தா புலனாய்வு தகவல்களுக்கு அமைய அவருக்கு பின்னால் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தேடினதுக்கு பிறகு பாதுகாப்பு சம்பந்தமா அரசாங்கம் பரிசீலிக்கிறதும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த புனர்வாழ்வுக்கு நிறைய பேர் அனுப்பப்படுறாங்கன்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருந்தது. புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட வேண்டிய நிறைய பேர் எங்களோட நாட்டில் இன்னும் வந்து பொது வழியில நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த நாட்களில் பேசப்படுற இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், 20 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசியல்வாதிகள் அரசாங்கத்திட்ட பாதுகாப்பு கோரி இருக்கிறாங்க. அதுவும் கைத்துப்பாக்கிகள், பிஸ்டல் தரப்படணும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்கன்ற தகவல் வெளிவந்திருந்தது. இதுவரைக்கும் அதை கொடுக்கிறதுக்கான எந்த விதமான தீர்மானமும் எடுக்கப்படலை என்ற மாதிரி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பதில் கொடுத்திருந்தார். எழுத்து மூலம் பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சமர்ப்பிக்க முடியும்னு சொல்லி போலீஸ் தலைமையகமும் இந்த அரசியல்வாதிகளுக்கு அறிவிச்சிருக்கின்ற ஒரு செய்தியும் வெளிவந்திருந்தது. அதுலயும் குறிப்பா பாதுகாப்பு சம்பந்தமான மீளாய்வு மதிப்பீடு செய்யப்பட்டதுக்கு பிறகு, அதாவது இந்த அரசியல்வாதிகள் யார், எங்கெங்கெல்லாம் போறாங்க, அவங்களுடைய தொடர்பு எப்படியானதுன்னு சொல்லி தனிப்பட்ட விஷயங்களும் தேடினதுக்கு பிறகு அவங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமா சில நேரங்கள்ல அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்ற மாதிரியான தகவல் தான் இப்போதைக்கு வெளிவந்திருக்கு. அதாவது ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், அவர் எங்க போறார், என்ன செய்யறாருன்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் தேடினதுக்கு பிறகு அவருக்கு உண்மையிலேயே அச்சுறுத்தல் இருக்குமா இருந்தா பாதுகாப்பு கொடுக்கறதுல எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட போறது கிடையாது. ஆனா பிஸ்டல் கொடுக்கிறதுன்றதை வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு தேவையில்லாத விஷயம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாட்டி அரசியல்வாதி இருக்கிறார், பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குமா இருந்தால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படணும். அதுல மாற்று கருத்து கிடையாது. 5 போலீஸ் அதிகாரிகள் கொடுக்கலாம், 10 STF அதிகாரிகள் கொடுக்கலாம், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு நபருக்கு வந்து பிஸ்டலை கொடுக்கிறதுன்றது சில நபர்களுக்கு வந்து நம்பி கொடுக்க முடியாது. எப்படி எந்த நேரத்துல செயற்படுவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. பிஸ்டல் கொடுக்கிறத விட ஒரு 5-10 போலீஸ் அதிகாரிகளை கொடுத்தா பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விஷயமாவும் அது இருக்கும். இப்ப நடந்து கொள்ற விதத்திலையும் வந்து சில நேரங்கள்ல அது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா அரசாங்கம் ஒரு மீளாய்வு நடத்தப்பட்டதுக்கு பிறகு அது சம்பந்தமா தீர்மானிக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.